பெரும்பாலும் யாரும் இன்றைக்கி லைவ் வர மாட்டேன்னு நினச்சிருப்பீங்க, லைவ் வந்தாச்சு. ஹாய் ஹாய் பார்த்திபன் விவசாயி, hi bro, hi G. Okay, அதிகமாக இப்போ என்னடா ஃபோனில் நோண்டிகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வருது. போன வருஷம் பயிர் காப்பீடு பண்ணணுமே, அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நிறையா சொல்லணும் அப்படின்னா பயிர் காப்பீடை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் காசு ஏறி இருக்குது, நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு ஏறல. குறிப்பாக சேலம் டிஸ்ட்ரிக்ஸில் நிறையா பகுதிகளில் ஏறி இருக்குது, நிறையா பகுதிகளில் ஏறாத இருக்குது. அதெல்லாம் எப்படி என்ன மெயின்டைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு மேக்ஸிமம் க்ராப் இன்சூரன்ஸுக்கான மணி கிரெடிட் ஆகும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு பத்து நாட்கள் இல்லை பதினஞ்சு நாட்குள்ளே க்ராப் இன்சூரன்ஸுக்கான ஒரு மணி கிரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிரெடிட் ஆகாது யார் அக்கௌண்ட்லேயுமே. ஏன்னா இந்த வருஷம் ரபி சீசனுக்கான க்ராப் இன்சூரன்ஸ் வந்து செப்டம்பர் பத்து இல்லை பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அஃபிஷியலாக வந்து பன்னெண்டாம் தேதி வந்து சொல்ல போகிறாங்க. ஒரு ஏக்கர் பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பன்னெண்டாம் தேதி சொல்ல போகிறதா சொல்லியிருக்காங்க. இது அன்அஃபிஷியலாக சிஎஸ்சி டீம்லேருந்து நான் வந்து சிஎஸ்சி ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கிறதுனால எனக்கு தெரியும். ஸோ அன்அஃபிஷியலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ரோல்மெண்ட் வந்து எங்களை பத்தாம் தேதியிலேருந்து பண்ண சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ என்ன அப்படிங்கிற விஷயங்கள் இன்னும் ஒன்று இல்லை ரெண்டு நாட்களில் வந்துடும். வந்தோடனே அதை அன்றைக்கே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டுடுறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்கள் ஏரியாவில் யாராச்சும் க்ராப் இன்சூரன்ஸ் பயிர் காப்பீடு பண்ணி இருந்து ஏறி இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், பார்ப்போம் என்ன அப்படிங்கிறத. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான பதில்கள் கிடைக்கும். லோகன்சன், வண்டியில் சோளம் போட்டோம், ரொம்ப நெருக்கமாக இருக்குது, காற்று கருவு சின்னதாக இருக்குமா? என்ன வெரைட்டி ஊனிங்க நண்பா? ஆக்சுவலி தொண்ணூற்றி மூணு முப்பத்தி அஞ்சு இல்லை தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ஊனி இருந்தீங்க அப்படின்னா நெருக்கமாக இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. அவங்க வந்து முக்காலுக்கு முக்காலே வந்து ஊன சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதான் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் முக்காலுக்கு முக்கால் ஊன சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு டபுள் சீடிங்கே பண்ண சொல்லியிருக்காங்க.
நாற்பது அறுபது. ஸோ எந்த அளவுக்கு புழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். வண்டியிலனா வண்டியில் உருட்டி போட்டதா இல்லை டிராக்டரில் விட்டு போடுவாங்க இல்லையா, அதுமாரி ஏதாவது போட்டிங்களா? நான் ரெண்டு முறை பயிர் காப்பீடு செய்தேன், எனக்கு ஒரு ரூபாய் கூட வரல. அதனால் நாங்கள் எப்போதும் பயிர் காப்பீடு செய்வதே இல்லை. பார்த்திபன் விவசாயி, ஆக்சுவலி நான் வந்து மூணு நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூணு வருஷமாகவே எனக்கு வந்து போன வருஷம் பண்ணினதுக்கான காசு மட்டும் வந்துச்சு. அதுக்கு முதல் வருஷம் பதினோராயிரம் ரூபா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் பதினாலாயிரம் ரூபா ஏறி இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால் அதை பண்ணி வைப்போம், வந்தால் லாபம், போனால் அப்படின்னு தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடாதுங்க. பத்து ஏக்கர்னா பத்து ஏக்கர்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு ஏக்கர் இல்லை மூணு ஏக்கர் பண்ணி வச்சாலே போதுமானது. போன வருஷம்லாம் வந்து மக்காசோளம் பண்ணவங்களுக்கு பண்ணினதுக்கான காசு கொடுத்துருந்தாங்க. பருத்தி பண்ணவங்க அப்படின்னா வந்து எங்கள் ஊரில் வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு பருத்தி பயிரிட்டவங்களுக்குலாம் மானியமாக கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்சூரன்ஸ் அமௌண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸ்டில் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, இந்த வருஷம் கண்டிப்பாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பண்ணின காசையாவது போட்டு விட்ருவாங்க ஆக்சுவலி கவர்மெண்ட்டில். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இஃப்கோ டூ கே எடுத்து இன்சூரன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரிலையன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிலையன்ஸ் பண்ண வரைக்கும் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இஃப்கோ டூ கே இது வரைக்குமே போடலை. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் வந்து இப்போ தான் அப்டேட் கொடுத்தாரு நம்ம ஃபாலோவர்ஸ். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க ஏரியா வந்து பகடப்பாடி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகேங்களா? பகடப்பாடி வந்து சேலத்தோட பார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த பகடப்பாடியில் எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல, வேறு பாருங்க, கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். Okay, two point five lakhs, ரெண்டரை லட்சம் கிராப் இன்சூரன்ஸ் மூலயமா அவருக்கு கிரெடிட் ஆகிருக்கு இந்த வருஷம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பயிர் காப்பீடு மூலிமா ரெண்டரை லட்சம். யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எனக்கே நெஞ்சு டப்புன்னு வெடிச்சு போச்சு. இப்போ தான் அப்டேட்டே கொடுத்தாரு அவர் பகடக்காடிக்காரரு. ஓகே, ஆக்சுவலி அவர்கிட்ட பேசிகிட்டே தான் நான் வந்து உங்கள்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கேன். அவரை லைவுக்கு வர சொல்லிடுறேன். ஸோ ஓகே, அடுத்து லோகன் சார் ஒன்றரைக்கு ஒன்றரை ஒன்றரைக்கு ஒன்றரை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் டைட்டு தான், கரெக்டாக அதுக்கேற்ற மாரி உரங்கள் கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டால் போதும். ஸோ அந்த வர டைமில் அந்த பூட்டெல்லாம் வருது இல்லையா, இப்போ கீழே இருக்கிற இலைகளை லைட்டாக கட் பண்ணி விட்ருங்க போதும். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வராது. அதில் நம்ம அதை கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தி பண்ணி ஆகணும். லோகன்சன் ஓகே. இளையராஜா மக்காசோளம் இருபத்தெட்டு நாள் ஆகுது, சில இடத்துல செடி திருகி இருக்குது, என்ன பண்ணலாம்? டாட்டா தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது. தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது திருகி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி முருளி வந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லை எப்படின்னு எனக்கு புரியலை. முக்கியமான விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, ஒன்று நீங்கள் டூ ஃபார்ட்டி அதிகமாக பக்கத்தில் ஏதாவது அடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கிராம்சன் ஸ்ப்ரே பண்ணியிருக்கணும். அதுவும் இல்லைனா புழு மருந்து அடிச்சிருப்பீங்க, குருத்தில் நல்லா நனையிற மாரி அடிச்சிருப்பீங்க. அதனால தான் அது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போகும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். ஆல் நைன்டீன் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ட்ரிப்பில் விட்றப்ப நீங்கள் வந்து மைக்ரோ ஃபுட்ஸில் வந்து ஸ்பெஷலாக மைஸுக்குனே விட்ருக்காங்க. மைக்ரோனால் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் லிங்கா அப்படிங்கிற கம்பெனி my மைஸுக்குனே ஸ்பெஷலாக விட்ருக்காங்க. கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், கா இன்னும் ஒரு மூணு கண்டென்ட் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எங்கள் ஃபீல்டில் நாங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். எங்கள் ஏரியாக்கில் ரிசல்ட் சூப்பராக இருக்குது. அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி மைக்ரோ நியூட்ரியன் கிடச்சிது அப்படின்னா. வரதராஜ ராஜ், மானாவாரி தொண்ணூறு நாட்கள் மக்காசோளம் விதை உள்ளது, இதுவரை விதைப்பு மழை இல்லை. அருப்புக்கோட்டை மக்காசோளம் விதை உள்ளது. வரதராஜ், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. கிரிராஜ் ப்ரோ, ஆடியோ செக் பண்ணுங்கள். ஆக்சுவலி ஆடியோ எல்லாத்தையும் கேட்குதுன்னு தான் நண்பா நினைக்கிறேன். ஆக்சுவலி கொஞ்சம் புதுசாக இருக்கட்டுமே ட்ரைபேடில் வச்சேன், அதனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால கேட்கலையா இருக்குது. ஓகே, இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்துட்டேன், இப்போ எல்லாருக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வரதராஜ், மக்காசோளம் விளைந்து வரும் பொழுது மழை பெய்தால் நன்றாக இருக்கும், ஈரமழை என்றால் கருது நன்றாக விளையுமா? ஆக்சுவலி நம்ம வந்து தண்ணி பாய்க்க வேண்டியது அப்படின்னாலே வந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்சல் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா அதெல்லாம் பால் ஏறி மணி ஃபுல்லாக டைட்டாக ஏற நேரம். அதை தொண்ணூறு நாளை தாண்டும் போது நம்ம வந்து அப்படி தண்ணி கட்டணும் அப்படிங்கிறதுனால இல்லை, ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, வாரம் ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி கட்டினாலே போதுமானது. இந்த பால் ஏறுற டைமில் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டிட்டு வந்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு ஈல்டு எடுத்துட முடியும். பாரதி விவசாயம், மறுபடி காப்பீடு எப்போது செய்ய வேண்டும்? எப்போது செய்ய வேண்டும்னா இப்போ ஓப்பன் ஆக போகுது நண்பா. ஆக்சுவலி செப்டம்பர் ஃபிஃப்டீன் எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் இல்லை மூணு நாலு நாட்களில் வந்துடும். ஏன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, சிஎஸ்சிலேருந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, கிராப் இன்சூரன்ஸை உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. பட் எதுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத இன்னும் சொல்லலை. பாருங்கள், எனக்கு தெரியாது, இது வேறு இது வேறு வேறு. அது என்ன போட்டிருக்காங்கன்னா, dear V L Is P M F B Y portal is open for rabi season twenty thousand ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தமிழ்நாடு விஎல்இஸ் வந்து என்ரோல்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுனா என்ன அர்த்தம்னா, இன்சூரன்ஸ் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம், போர்ட்டல் ஓப்பன் ஆகிடுச்சு, தயவு செஞ்சு இன்சூரன்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட்கிட்ட இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலம், அதாவது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ, எந்த ஏரியாவில் என்ன அப்படிங்கிற ஒரு அஃபிஷியலான விஷயங்கள் வரல. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. மக்காசோளம் பயிருக்கு அடி உரம் ஜிப்சம் விடலாமா? மக்காசோளம் பயிர் பயிருக்கு அடி உரம் ஜிப்சம் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. அதெல்லாம் ஆக்சுவலி அடி உரம் அப்படிங்கிறது நம்ம ஜிப்சம்லாம் வந்து மக்காசோளத்துக்கு போடணுமா அப்படின்னாலும் தேவையில்லை. உங்கள்கிட்ட வீட்டில் வச்சிருந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கங்க. நாம் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது ஜிப்சத்தை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? வரதராஜ் மானாவாரி, மானாவாரினா கண்டிப்பாக மழை வேணும் நண்பா, இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாது. மழை கண்டிப்பாக வேணும். இந்த வருடம் பருவமழை எப்படி இருக்கும்னா ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் உங்களை மாரி பார்க்குறது தான். ஸோ என்னுடைய ப்ரிடிக்ஷன் படி இப்போ வந்து மழை டவுட்டு தான். சும்மா வந்தால் சாரல் மாதிரி காற்றுல தான் மழை வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். செப்டம்பர் எண்டில் இருந்து அக்டோபர் ஃபுல்லாக மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? செப்டம்பர் எண்டு இருபதுக்கு மேலே அக்டோபர் ஃபுல்லாக மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? ஆனால் மழை இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பெருமளவில் இருக்காது, அப்போக்கப்போ பயிரை உயிரை காப்பாற்றிட்டு போகிற மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இந்த வருடம் பருவமழை எப்படி இருக்கும் முடிஞ்சு. லோகன்சன் டீட்டெயில்ஸ் தந்தால் க்ராப் இன்சூரன்ஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த வருஷம் பிளான் பண்ணுவோம், ஓகேங்களா? ஏன்னா போன வருஷமே ஒரு பிளானிங் இருந்துச்சு, பட் ஆனால் அந்தளவுக்கு என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இந்த வருஷம் கிராப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக பண்ணுவோம். நம்ம விவசாயிகளுக்கு நம்ம பண்ணாத யார்? நீங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. எல்லா எல்லாமே ஸ்கேண்டாக எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். என்ன அப்படிங்கிறத ஒரு ரெசிப்ட், ஒரு அப்ளிகேஷன் ரெசிப்ட் தான் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ரெசிப்ட் உங்களுக்கு அனுப்பிச்சுனா போதும், வேலை முடிஞ்சுச்சு, ஓகேங்களா? இளையராஜா மைக்ரோ நியூட்ரியன் நேம் முடிஞ்சால் டெக்ஸ்ட்டில் போடுங்க ப்ரோ, நேம் புரியல. ஆக்சுவலி ஒன்றுமே இல்லைங்க. மைக்ரோ நியூட்ரியன் சொன்னால் எப்படி சொல்கிறது? ஆக்சுவலி கம்பெனி பேர் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து C M S calcium, magnesium, sulphur, ferrous, boron இதெல்லாம் இருக்குது இல்லையா? இது இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன் நீங்கள் நிறைய இருக்கும். இல்லை கடையில் போய்ட்டு நீங்கள் இதுமாரி முருளிச்ச மாரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நிறையா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொன்று இருக்குது. எதை வேணாலும் கொடுப்பாங்க. பட் ஆனால் எல்லாமே ரிசல்ட்ஸ் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. கார்த்திகேயன் தங்கராஜ், பின்பட்டத்திற்கேற்ற மக்காசோளம் எது ப்ரோ? பின்பட்டம்னா எப்போ ஊன போகிறீங்க கரெக்டாக சொல்லுங்கள். இப்போ ஊன போகிறீங்களா இல்லை இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஊன போகிறீங்களா அப்படின்னு. கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா த்ரீ டேஸில் அடிக்கலாமா? இதை விட பெஸ்ட்டு herbicide இருக்கா? கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா மூணு நாளில் அடிக்க சொல்லி யாருங்க சொல்கிறா? இது வரைக்கும் எந்த ஒரு மக்காசோள கம்பெனிகளோ இல்லை கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவே சொல்ல மாட்டாங்களே மூணு நாளில் எனக்கு அடி அப்படின்னு சொல்லி. அடிச்சிங்கன்னா பயிர் டோட்டலாக உட்காந்து போயிடும். மூணு நாள்லாம் கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அடிக்கக்கூடாது. அவங்களோட டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி நாட்கள் அடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த மூணு நாளைக்குள்ளே அடிக்கிறதுனா அடட்டா டூ ஃபார்ட்டி அடிங்க, ஓகேவாக இருக்கும். ஹரி நம்பி, சென்ற ஆண்டு இன்சூரன்ஸ் நெல் பயிருக்கு செய்த தொகை எப்பொழுது கிடைக்கும்? ஆக்சுவலி அதுதாங்க நான் பேசிகிட்டு இருக்கேன் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து. இன்சூரன்ஸ்க்கான அமௌண்ட்டு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் தெரியல எந்த ஸ்டேஜஸில் இருக்குன்னு. சேலம், பெரம்பலூர் பகுதியில் ஒரு சில இடங்களில் வந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஓகேங்களா? இன்னும் எல்லாருமே என்ன, நான் கூட இப்போ இந்த வீடியோ லைவ் வரதுக்கு முன்னாடி கூட அதை செக் பண்ணிட்டு தான் வந்த அக்கௌண்ட்டில் இன்னுமே மணி வந்து எனக்குமே கிரெடிட் ஆகலை. போன வருஷம் வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி முதல் எனக்கு கிரெடிட் ஆச்சு. ஆக்சுவலி அவங்க டேட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அமௌண்ட்டே கிரெடிட் ஆச்சு. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. இல்லைனா அது அவங்கவுங்க விருப்பம், அந்த சீசன் பண்ணுறதும் பண்ணாத போகிறதும். How many K G seeds do you plant in one acre? ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா நம்ம வந்து எட்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா சோளம் ஊனியிருக்காங்க. ஆக்சுவலி ஆடி வந்து four K G packet three point six, அதாவது ஏழு டு எட்டு கிலோ வந்து ஃபிக்ஸடாக ஒரு ஏக்கருக்கு. அதான் நம்ம வந்து கவுண்ட் பண்ணி நம்ம எதையும் ஊன போகிறதே கிடையாது. ஒரு பேக்கெட் எடுத்தாலும் அப்படியே லைனாக ஊன்றது அவ்வளோதான். ஸோ இத்தனை விதை தான் அப்படிங்கிறது யாராலையுமே ஃபிக்ஸ்டாக சொல்ல முடியாது. நம்ம வேணால் நெக்ஸ்ட்டு சீசனில் நம்ம சின்ன பயிராக இருக்கும்போது கவுண்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்கும். அதுவும் ஒரு ஏக்கர் ஃபுல்லாவா வாய்ப்பு இல்லைங்க. ஒரு கால்குலேஷனாக வேணால் போட்டு சொல்லி பார்க்கலாம். அதுவும் முடிஞ்சால் இந்த இயர்லேயே நான் பண்ணி பார்க்குறேன். ஒரு வயலுக்குள்ளே பூந்துட்டு எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ என்ன அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் முடிஞ்ச ஒரு வீடியோவாக போடுறேன். ஒரு நெக்ஸ்ட் வீக் சோளம் போடலாம் போடணும் ஐடியா இருக்கான்னா இருபத்தஞ்சி பரவாயில்லையா? இப்படிலாம் டூ டிப்ஸ் என்ன? உங்கள் ஏரியாவில் அட்வான்ட்டா எழுநூற்றி ஐம்பத்தொன்று தவிர்த்து வேறு என்ன இருக்குது? என்னன்னா இப்போ ஐம்பத்தி ஒன்றுலேயும் ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸில் எல்லாமே அழுகல் நோயும் அந்த வெள்ளையாக வர நோயும் இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் வேறு ஏதாவது வெரைட்டி இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள், பார்ப்போம். அஜித் எம்இபி, இந்த வருடம் செப்டம்பர் மாதம் குறைவான மழை, அக்டோபர் மாதம் நல்ல மழை, நவம்பர் மாதம் இயல்பை விட குறைவான மழை, டிசம்பர் அண்ட் ஜான் மந்த் நல்ல மழை உள்ளது. இதை நாம் தான் சொல்லிட்டோமே அஜித், ரொம்ப நல்லது, thanks இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு. வரதராஜ், மார்கழி மாதம் கற்ப ஓட்டம் நல்ல மழை இருக்கா? சரி, மழைலாம் நல்ல மழை இருக்குங்க. இப்போ இந்த செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க மழை. September, October, November, December doubt தான். ஜானில் மழை இருக்குது. என்ன லைவ் ஒரு மாதிரி அடி வாங்குது? ஹேக் ஏதாவது பண்ணிட்டாங்களா? ஹலோ, ஆக்சுவலி இதை நான் பேசவே இல்லைங்க, ஏதோ பண்ணிட்டாங்க, ஹேக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹேக்கிங்கா?
என்ன பிரதர்?
ஆ லைவ் வந்து டிஸ்கனெக்ட். சரி, யாருக்காவது ஏதாவது கேட்குதா? எனக்கு ஒன்றுமே தெரியலையே. யாராவது வாட்ஸ்அப்லேயாவது கொஞ்சம் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். எனக்கு வந்து அப்படியே தலை ஆடுறது மட்டும்தான் தெரியுது, மற்றபடி நான் பேசுகிறது எதுவுமே தெரியல. எனிபடி என்ன நடக்குது லைவில்? ஒன்றும் புரியலையே. ஓவர் லைவ் ஆனால் பிளாக்காக இருக்குது, என்ன நடக்குது? ஆனால் லைவை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாமா? என்னையா நடக்குது? யாருக்காவது ஏதாவது தெரியுதாங்க? எனக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து டோட்டல் பிளாக்காக இருக்குது, என் ஃபேஸே எனக்கு தெரியல. லைவில் கமெண்ட்ஸ் கூட ரன் ஆகலை. டிஸ்கனெக்டே பண்ணிடலாம்.